வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பாடம் தமிழ். தமிழில் என்ன பார்க்க போகிறோன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். சென்ற வகுப்புலையும் நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை தான் பார்த்தோம். அதை என்னென்னலாம் பார்த்தோன்னுட்டு இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல்ல என்ன வரிசை பார்த்தோம்? கா வரிசை பார்த்தோம், அதுக்கப்புறம் கா வரிசை பார்த்தோம், அப்புறம் கீ வரிசை பார்த்தோம். இப்போ நான் இந்த வரிசையில் இருக்கிற எழுத்துக்களை ஒவ்வொன்றா சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, ப, ழ, ல, ர, ந. அடுத்த வரிசை கா வரிசை. கா, ங, ச, ஞ, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, ந. அடுத்தது வரிசை கீ வரிசை. கீ, கி, ஞி, சி, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி. இதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ பார்க்க போகிற வரிசை கீ வரிசை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது கீ வரிசை. இது நெடில் எழுத்துக்கள். இதில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே என்ன எழுத்துக்கள்? நெடில் எழுத்துக்கள். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். இக்கு கூட்டல் ஈ கீ, இங்கு கூட்டல் ஈ ஞீ, இச்சு கூட்டல் ஈ சீ, இஞ்சு கூட்டல் ஈ ஞீ, இட்டு கூட்டல் ஈ டி, இன்னு கூட்டல் ஈ நீ, இத்து கூட்டல் ஈ தீ, இந்து கூட்டல் ஈ நீ, இப்பு கூட்டல் ஈ பீ, இம்மு கூட்டல் ஈ மீ. இய்யு கூட்டல் ஈ ஈ. எர்ரு கூட்டல் ஈ ரீ. இல்லு கூட்டல் ஈ லீ. இவ்வு கூட்டல் ஈ வி. இழு கூட்டல் ஈ ழீ. இல்லு கூட்டல் ஈ லீ. இர்ரு கூட்டல் ஈ ரீ. இன்னு கூட்டல் ஈ நீ. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இக்கு கூட்டல் ஈ கீ. இங்கு கூட்டல் ஈ ஞீ. இச்சு கூட்டல் ஈ சீ. இஞ்சு கூட்டல் ஈ ஞீ. இட்டு கூட்டல் ஈ டி. இன்னு கூட்டல் ஈ நீ. இத்து கூட்டல் ஈ தீ. இந்து கூட்டல் ஈ நீ. இப்பு கூட்டல் ஈ பீ. இம்மு கூட்டல் ஈ மீ. இயு கூட்டல் ஈ ஈ. இர்ரு கூட்டல் ஈ ரீ. இல்லு கூட்டல் ஈ லீ. இவ்வு கூட்டல் ஈ வி. இழு கூட்டல் ஈ ழீ. இல்லு கூட்டல் ஈ லீ. இர்ரு கூட்டல் ஈ ரீ. இன்னு கூட்டல் ஈ நீ. இந்த கீ வரிசை மட்டும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. கீ, ஞீ, சி, ஞீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லீ, ரி, நீ. இதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு எழுத்துக்களாக சொல்லிக்கிட்டே எழுதுங்க. நான் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. கீ, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லீ, வி, ழி, லீ, ரி, நீ. நீங்களும் உங்களுடைய இரட்டை வரி நோட்டில் எடுத்து இந்த கிங்கிச்சியை அழகாக எழுதி குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.